ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடுங்க, ரெண்டுமே கண்ணு மாடு. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, காளை கன்றுங்க. கன்று ஈண்டி ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்குங்க. பதினஞ்சு நாட்கள் இருக்குங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல ஜாதிக்கு வருங்க, நல்ல ஆஸ் கொம்பில் தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்ல நெட்டு போக்கான மாடுங்க. மடிச்சட்டு பார்த்திங்கன்னா நல்லா உள்மடி மாடு, அடைச்ச பைச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. தமுர் நல்லா பெருந்தமுருங்க. ஒரு செகண்டில் கறந்து எழுந்திரிச்சிடலாங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் அளவுக்கு கறக்குங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஏழு லிட்டர் கறக்கும், சாயந்தரம் ஒரு ஆறு பதிமூணு லிட்டர் பால் வருதுங்க. மாட்டோட உரிமையாளர் வந்து பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் பால் வரும்னு சொல்லியிருக்காங்க. மாடு எந்த அளவுக்கு நீங்கள் அடர் தீவனம் அடர் தீவனம் தாலி தீவனம் சப்பளம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு சப்பளம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் கூடி வருங்க. நல்ல வாய் கெடுசான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. செவலையில் வந்து கொஞ்சம் காரி அடித்த மாதிரி செம்பு செம்பூத்து காரின்னு சொல்லுவாங்க. செவலையில் கொஞ்சம் காரி அடித்த மாதிரி இருக்கும் மாடு. நல்ல குணவனத்தில் தெளிவாக இருக்குங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது, பொட்டாட்டம் நிற்கிதுங்க. வச்ச கால பண்ணு கெடுக்காமல் இருக்குது. தெளிவான மாடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு சப்பளம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் கூடி வருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் பால் தலவுசாக கறக்கலாம். அந்த அளவுக்கு மாடு வந்து ஜாதிக்கு இருக்குது, வம்சம் இருக்குது, மடிகால் இருக்குது, நரம்படி இருக்குது, எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. கண்ணு காலை கண்ணு நல்லா பெருங்கூட்டு கண்ணாக போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த அந்த ஜெர்சி மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி எட்டு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நீங்கள் நேர்லேயே வந்து கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடு. நம்ம கறந்து பார்க்க வரோம்னா நீங்கள் காலையில் ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கறந்து பார்த்துக்கலாம். சாயந்தரம் நாலு டு அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா பண்ணைக்கு வந்து நேர்லேயே வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, நாலு பல் கிடாரி, தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. கிடாரி கண்ணுங்க. கன்று ஈண்டி ஒரு பத்து நாட்கள் ஆகுதுங்க. நல்ல க கிடையாது, அம்சமான கிடையாது, நல்ல ஜாதி கிடையாதுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் நாலு பல் உளுந்து முளைச்சி வச்சுங்க. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. நான் ரெண்டாம் மூணாம் நேற்று நாலாம் நேரத்துல தான் பல்லே வந்து சேருங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டி குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கறக்கலாங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் பால் வருது. நீங்கள் முறையானபடி கொண்டு சப்பலை வச்சு கூழ் வச்சு ச கூழ் வச்சு புண்ணாக்கு ஊற்றி சீம்பெல்லாம் போட்டு பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் கறக்கலாம். இன்றைக்கி கண்டிஷனுக்கு ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் பால் வருதுங்க.
தெளிவான மாடுங்க, தெளிவான கிடேரி. கிடேரியிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனாலும் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ரெகுலராக மாடு எந்த மா எந்த நேரம் இருந்தாலும் பத்து மாடு எட்டு மாடு ரெகுலராக இருக்கும். சென மாடு, கன்று மா சென மாடு, கன்று மாடு எது வேணாலும் இருக்குங்க. நீங்கள் பண்ணைக்கு வந்து நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து பார்த்து உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ, மாடுகள் கன்றுகள் எது வேணாலும் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. எல்லா மாட்டுக்கும் கேரண்டி வாரண்டி உண்டுங்க, பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.